கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்துன்னை, போவான் போகின்றாரே போகாமல் காத்துன்னை, கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய, கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய, பாவா எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பாவா எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து, ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆ ஆ.
பாடலின் விளக்கம்: மனமகிழ்ச்சியுடைய பெண்ணே, கிழக்கே வானம் வெளுத்தது. எருமைகள் சிறிது நேரம் விடுதலை பெற்று மேய்வதற்காக சென்று பரவி உள்ளன. நோன்பு செய்யும் இடத்திற்கு பலர் சென்று விட்டனர். மீதமுள்ளவர்களும் அங்கே கும்பிடும் நோக்கத்தோடு புறப்படுகின்றனர். அவர்களை போக விடாமல் நிறுத்தி வைத்து உன்னை அழைக்க வந்து நின்றோம், எழுந்து வா என்று கூறுகிறார்கள். நம் இறைவன் குதிரை வடிவம் எடுத்து வந்த அந்த அசுரனது வாயை பிளந்தவன், கம்சன் ஏவிய மல்லர்களை அழித்தவன், தேவர்கள் எல்லாருக்கும் பெரிய தேவன். அவனை நாம் சென்று அடைந்து பாடி வேண்டிக் கொண்டு வணங்கினால் ஆ என்று வாய் திறந்து இரக்கம் காட்டி வா என்று அழைத்து நம் வேண்டுதலை ஆராய்ந்து அருள் புரிவான் என்பது இந்த பாடலின் விளக்கமாக உள்ளது.
சிலம்பும் குருவெங்கும் கோழி சிலம்ப சிலம்பும் குருவெங்கும் ஏழிலியம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கோழி சிலம்ப சிலம்பும் குருவெங்கும் ஏழிலியம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ கேழில் விழ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ பாடிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் பாடிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியானன்புடைமை ஆமாறுமே வாரோ ஆழியானன்புடைமை ஆமாறுமே வாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய் ஏழை பங்காளனையே பாடலோ ரெம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் விளக்கம் எழுப்புபவர்கள் கூறுகின்றனர். கோழி கூவ எங்கும் சிறு பறவைகள் ஒலிக்கின்றன. நாதசுரம் ஒலிக்க எங்கும் வெண் சங்குகள் ஒலிக்கின்றன. நாங்கள் தனக்கு உவமையில்லா பேரொளியை, ஒப்பற்ற பேரருளை, மேலொன்றில்லாத மெய்ப்பொருளை பாடினோம். உனக்கு கேட்கவில்லையா? வாழ்வாயாக, வருவாயாக. உன் உறக்கம்தான் எப்படிப்பட்டதோ? வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல். அருட்பெருங் கடலாகிய எம்பெருமானுக்கு அன்பு செய்யும் முறை இப்படித்தானோ? ஊழிக்காலத்தில் தனி முதல்வனாய் திகழும் ஒப்பற்ற தலைவனை, உமையொரு பாகனையே பாடுவாயாக என்று இந்த பாடலில் விளக்கம் அமைந்துள்ளது.